Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் கொண்டக்கடலை போட்ட ஒரு குடல் குழம்பு செஞ்சுருக்கேங்க. அருமையான சுவையில். நான் நிறைய தடவை இந்த மாதிரி குடல் குழம்பு ரத்தம் போட்டு செஞ்சு காட்டியிருக்கேன். இன்றைக்கி நான் கொண்டக்கடலை போட்டு பெங்களூர் டைப்பில் செஞ்சுருக்கேன். எங்கள் அம்மா கருப்பு கொண்டக்கடலை, பட்டாணி இதெல்லாம் போட்டு செய்வாங்க. நல்லா சுவையாக இருக்கும். பெங்களூர் டு சேலம் ஃபுட் சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இதுக்கு பாருங்கள், குடலை ஊற வச்சுருக்கேன். உப்பு மஞ்சள் போட்டு கொண்ட கடலையும் நான் ஊற வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சாச்சு. பட்டை, லவங்கம், சோம்பு, இஞ்சி, பூண்டு, வெங்காயம், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் மிக்சி ஜாரில் இதை எல்லாமே அரைச்சிக்க போகிறேன். முதல்ல வெங்காயம், பட்டை, லவங்கம், சோம்பு, கொஞ்சம் சீரகம் இத்தனையும் போட்டு அரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு பச்சை மிளகா நான் இன்றைக்கி போடலைங்க. கொண்டக்கடலை போடுறதுனால நான் போடலை. ரத்தம் போடும்போது பச்சை மிளகா போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம அரைக்காமல் அப்படியே கீறி தான் போடணும். இப்போ எல்லாமே அரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சாச்சுங்க. கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தனியாக அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். ஒரு பெரிய வாணலியில் ஆயில் ஊற்றிட்டு இந்த அரைச்ச விழுது, வெங்காயம், மசாலா பொருட்கள் எல்லாம் அரைச்ச விழுதை நான் இதில் சேர்த்து நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற அளவுக்கு நம்ம வதக்கணும். ஏற்கனவே குடலில் கொ கொழுப்பு அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் ஆயில் ஊற்றி நம்ம வதக்கணும். அப்புறம் குழம்பா செய்யும்போது நல்லா ஆயிலாக வெளியே தெரியும் நமக்கு, அது மேலே வந்துடும். அதனால் நம்ம கொஞ்சம் குறைவாக ஆயில் யூஸ் பண்ணால் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். அதனால் நான் எப்போவுமே குறைவாக தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை கொர கொரப்பாக அரைச்சி போட்டாச்சு. இது கிராமத்து ஸ்டைலில் நான் செஞ்சிட்ருக்கேங்க. சேலத்து கிராமத்து ஸ்டைலில் இந்த மாதிரி தான் அரைச்சி தான் போடுவாங்க. எல்லாமே அரைச்சி தான் போடுவாங்க. செம்மையாக இருக்கும். பெங்களூரில் வேறு மாதிரி தான் செய்வாங்க, அது வேறு டைப்பில் செய்வாங்க. இப்போ நான் குடலை நல்லா நாலு தடவை வாஷ் பண்ணிட்டேங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதன் பிறகு இது வந்து அந்த நீச்ச நாத்தம் போகணும், அந்த அளவுக்கு வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம போடணும். மஞ்சள் கொஞ்சம் நிறைய போட்டு நம்ம ஊற வைக்கணும், உப்பு எல்லாம் போட்டு. அப்போ தான் அது அது ஸ்மெல்லே போகும். இப்போ இதில் கலந்து விட்டுட்டு திரும்பவும் நம்ம மஞ்சள் போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் நான் மூடி வைக்கிறேன். பிறகு மிளகாத்தூள், மல்லித்தூள் இதில் சேர்த்தணும்.
அவ்வளோதாங்க, வேறு எதுவும் சேர்த்த தேவையில்லை. பட்டை லவங்கம் சோம்பு எல்லாமே நம்ம சேர்த்துனதுனால இது கரம் மசாலா அதெல்லாம் சேர்த்தக்கூடாதுங்க, நல்லாவே இருக்காது. அது ஒரு தடவை நம்ம எதுக்காவது சேர்த்தலாம், அதே வேலையை நம்ம சேர்த்தக்கூடாது, டேஸ்ட்டே மாறி போயிடும். இந்த மாதிரி நம்ம எப்பவும் போல் அந்த காலத்து முறைப்படியே நம்ம சாப்பிட்ணும், அப்போ தான் நல்லது உடம்புக்கும். இப்போ நான் இதை குக்கரில் போட்டு சுடு தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறேங்க. ஒரு பத்து விசில் விட போகிறேன். அப்போ தான் நல்லா வேகும், பூ போல் வேகும். இப்போ அதுக்குள்ளே நான் தேங்காய் எடுத்துக்கிறேன். தேங்காயோட மிளகு சேர்த்து தக்காளி பழமும் போட்டு நான் அரைச்சிக்க போகிறேன். இவ்வளோ இருந்தால் போதுங்க, சிம்பிளான குழம்பு தான். எல்லாம் அரைச்சி நம்ம போடுறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. இப்போ தக்காளி பழம் போட்டு நான் அரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பிறகு இது வாணலியில் எடுத்து திரும்பியும் நான் யூஸ் பண்ண வாணலியே நான் திரும்பவும் யூஸ் பண்ண போகிறேன். நல்லா பூ போல் வெந்துருச்சு. ஒரு பத்து விசில் இருந்தால் தாங்க கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு நான் கொண்டக்கடலையும் சேர்த்தியாச்சுங்க. வேக வச்ச கொண்டக்கடலை இது ஒரு அஞ்சு ஹவர் வேக வச்சுருந்தேன், ஊற வச்சு வேக வச்சுட்டேன். இப்போது தேங்காய் விழுதும் சேர்த்தியாச்சு. நல்லா கொதிக்க வச்சு அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இந்த குழம்பு இப்படி தான் இருக்கணுங்க. சுண் சுண்டை வச்ச மாதிரி இருக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஒரு லைக் கொடுங்க.